வணக்கம் தோழிகளே, இந்த உலகம் சற்று வஞ்சகமானது. சிலர் பொய் சொல்லி உங்களின் முயற்சியை கீழே தள்ளலாம். ஆனா நான் உங்களிடம் ஒரு ரகசியத்தை பகிரப் போறேன். இந்த ரகசியத்தை ஃபாலோ பண்ணினால் நீங்க இந்த வஞ்சக உலகிலும் வெற்றி பெற முடியும். இன்று நாம் பார்க்கப் போகும் விஷயம் வெற்றி பெறும் மனசு, அறிவு, செயல்கள் எப்படி இருக்கணும் என்பது தான். நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லப் போறேன். ஒவ்வொரு சொல்லையும் கவனமா கேளுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். தயார் ஆனீங்களா? ஆரம்பிக்கலாம். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில நல்ல மனசு கொண்டவங்களா இருந்தாலும் நம்மை ஏமாற்றுறவர்களே அதிகம் இருக்காங்க. நீ நல்லது நினைச்சா போதும், உன்னை யாரும் வஞ்சிக்க மாட்டாங்கன்னு நினைக்காதே. இந்த உலகம் அப்படிப்பட்டது இல்ல. ஒரு கதை சொல்லட்டா? லக்ஷ்மி என்ற பெண்மணி நல்ல மனசு கொண்டவள். யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டாள். ஒரு நாள் அவளின் நம்பிக்கையுடைஞ்சுருச்சு. அவளை வஞ்சிச்சிட்டாங்க. அவள் மனசு உடைஞ்சது. ஆனா அவள் கண்ணாடி முன் நின்று கொண்டு சொன்னாள், நான் தளர மாட்டேன். நான் மீண்டும் எழுந்து நிற்பேன். அப்புறம் அவள் சிறிய வியாபாரம் ஆரம்பிச்சாள். ஆரம்பத்தில் யாரும் நம்பவில்லை. ஆனா இன்று அவள்தான் ஊருக்கே உதாரணம். இன்னொரு கதை. ஒரு மாணவி தாழ்மையானவள். நண்பர்கள் வஞ்சிச்சுடறாங்க. ஆனா அவள் உழைத்தாள். இறுதியில் டாப்பர் ஆனது அவள்தான். வஞ்சகங்கள் நம்மை அழிக்க வராது, நம்மை உருவாக்க வருது. நம்ம மனசு வலிமையா இருந்தாலே வெற்றி உறுதி. வெற்றி அடைந்த பிறகு கூட பழைய வஞ்சகத்தை நினைச்சு கோபப்படாதீங்க. பதிலா சொல்லுங்க, அது இல்லாத நான் இவ்வளவு வலிமையாவே இருந்திருக்க மாட்டேன். நம்மை வஞ்சிச்சும் நம்பிக்கையை ஊற்றாமலேயே வச்சும் உலகம் இருக்கு. ஆனா நம்ம மனசு வலிமையா இருந்தாலே நம்ம வெற்றி உறுதி. நீங்கள் நினைச்சீங்கன்னா ஒரு நாளில் நீங்கள் அந்த பொருளை வென்று விடுவீர்கள். அதுவே வாழ்க்கையின் உண்மையான சுகம். நீங்கள் இன்று கற்றுக்கொண்ட ரகசியங்களை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நம்பிக்கை, செயல்பாடு, மன அமைதி, இந்த மூன்றும் உங்களின் சக்தி. உங்கள் வாழ்க்கையில எந்த தடை வந்தாலும் உங்களின் வெற்றி உங்களை வஞ்சிக்க விடாது. நினைவில் வைங்க, உங்கள் வெற்றி எப்போதும் உங்களுக்கே சொந்தம், மற்றவர்களுக்கு அல்ல. உலகம் கஷ்டம் தரலாம், ஆனா அது உங்களை உருவாக்கும். உங்களின் முயற்சியை குறைக்க வஞ்சகங்களால் முடியாது. இன்று இந்த நான்கு நிமிஷம் உங்களுடன் இருந்தது எனக்கு மகிழ்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணி இந்த ரகசியங்களை உங்கள் தோழிகளுக்கும் சொல்லுங்க.
நீங்கள் நினைப்பதை விட வலிமையானவர் நீங்கள். நம்பிக்கை வையுங்கள். முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்களுக்கே காத்திருக்குது. நான் உங்களின் தோழியை பேசினேன். நன்றி.